ஃபெஞ்சல் புயல் கரையை கடந்த பின் தமிழகத்தின் வட மாவட்டங்களில் கனமழை கொட்டியது. இதனால் தென்பெண்ணை உள்ளிட்ட பல்வேறு ஆறுகள் நிரம்பி பெருவெள்ளம் ஏற்பட்டதில் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். சாத்தனூர் அணையிலிருந்து முன்னறிவிப்பு இல்லாமல் தண்ணீர் திறந்துவிடப்பட்டதாலேயே இந்த பாதிப்பு ஏற்பட்டதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகின்றன. இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன், சாத்தனூர் அணையின் நிலை குறித்து ஐந்து வெள்ள அபாய எச்சரிக்கைகள் விடப்பட்டு அரசின் துரித முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளால் பெரும் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது என்று தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் இருவேல்பட்டு பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் தெரிவிக்க வனத்துறை அமைச்சர் பொன்முடி சென்றிருந்தார். அப்போது அமைச்சர் மீது பொதுமக்கள் சேற்றை வீசி எதிர்ப்பு தெரிவித்ததால் பரபரப்பு நிலவியது. சேலம் மாவட்டம் தாரமங்கலம் அருகே உள்ள அணைமேடு நடுமேடு என்ற பகுதியில் ஏரி உடைந்ததால் பத்திற்கும் மேற்பட்ட வீடுகளில் வசிக்கும் பொதுமக்கள் வெளியேற முடியாமல் தவித்தனர். இதைத் தொடர்ந்து ஓமலூர் தீயணைப்புத் துறையினர் முப்பத்தைந்திற்கும் மேற்பட்டவர்களை கிரேன் மூலம் காப்பாற்றினர். கடும் வெள்ளப்பெருக்கின் இடையே பொதுமக்களை பத்திரமாக மீட்ட தீயணைப்புத் துறையினருக்கு பாராட்டுகள் குவிந்து வருகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஊத்தங்கரை, போச்சம்பள்ளி பகுதிகளில் அதிக கனமழை பெய்த காரணமாக வெள்ளம் ஊருக்குள் புகுந்ததால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். வெள்ள மீட்புப் பணிகள் மேற்கொள்ளவில்லை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்திராபுரி கிராம பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தொடர்ந்து அங்கு வந்து அமைச்சர் முத்துசாமி பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து மறியல் கைவிடப்பட்டது. எல்லை பிரச்சினைக்கு தீர்வு காண மேற்கொள்ளப்பட்ட பேச்சுவார்த்தைகள் மூலம் சீனாவுடனான நட்புறவில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டிருப்பதாக வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். மக்களவையில் இந்தியா சீனா இடையேயான உறவு குறித்து உரையாற்றிய அவர், கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு ஏப்ரல் மே மாதங்களில் கிழக்கு லடாக்கில் எல்லை கட்டுப்பாடு கோடு அருகே நிகழ்ந்த மோதல் காரணமாக உறவில் முன்னெப்போதும் இல்லாத வகையில் பாதிப்பு ஏற்பட்டதாக கூறினார். இதையடுத்து எல்லைப் பகுதியில் அமைதி நிலை திரும்புவதற்கு ஏதுவாக அதிகாரிகள் மட்டத்திலான பல கட்ட பேச்சுவார்த்தை மேற்கொள்ளப்பட்டதாகவும் இந்த பேச்சுவார்த்தைகளுக்கு நல்ல பயன் கிடைத்திருப்பதாகவும் குறிப்பிட்டார். எல்லைப் பகுதிகளை நிர்வாகம் செய்வதில் ஒத்துழைப்பு அளிப்பது என இருதரப்புக்கும் இடையே உடன்பாடு எட்டப்பட்டிருப்பதாகவும் எஞ்சிய சிக்கல்களை தீர்க்க பேச்சுவார்த்தை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் ஜெயசங்கர் தெரிவித்தார். தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் ஒன்றியத்திற்குட்பட்ட அகமலை ஊராட்சியில் ஊரடி, ஊத்துக்காடு, சொக்கநலை, கண்ணக்கரை, குரவன்குழி, அண்ணாநகர், கரும்பாறை உள்ளிட்ட பத்திற்கும் மேற்பட்ட மலை கிராமங்கள் உள்ளன. இங்குள்ள விவசாயிகளை வன ஆக்கிரமிப்பாளர்கள் என்று கூறி வெளியேற்றும் நடவடிக்கையில் வனத்துறை ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனை கண்டித்து நூற்றுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் தேனி பங்களாமேடு பகுதியில் உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டனர்.
பழனி முருகன் கோவிலுக்கு சொந்தமான தண்டபாணி நிலையத்தில் சானிடைசர் பேரலை துப்புரவு பணியாளர்கள் திறக்கும்போது பயங்கர சத்தத்துடன் வெடித்து தீப்பிடித்தது. இதில் அருகிலிருந்த கார் தீப்பிடித்து எரிய தொடங்கியது. இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்புத் துறையினர் காரில் ஏற்பட்ட தீயை போராடி அணைத்தனர். இதில் கார் முற்றிலும் சேதமடைந்தது. மேலும் காயமடைந்த இரண்டு துப்புரவு பணியாளர்களும் பழனி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே குடியிருப்புக்குள் புகுந்த பத்தடி நீளம் கொண்ட மலைப்பாம்பை தீயணைப்புத் துறையினர் லாவகமாக பிடித்து வனப்பகுதியில் விட்டனர். குடியிருப்பு பகுதிக்குள் பாம்பு நுழைந்ததை அடுத்து வனத்துறையினருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்புத் துறையினர் பாம்பை பிடித்து மீண்டும் செவிலிமலை வனப்பகுதியில் விட்டனர். புயலால் சேதமடைந்த மின் கம்பங்களை சரிசெய்து சீரான மின் விநியோகம் வழங்கும் பணிகளை மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி விழுப்புரத்தில் ஆய்வு செய்தார். பின்பு திண்டிவனம், மரக்காணம் உள்ளிட்ட இடங்களில் மின்கம்பங்களை சரி செய்யும் பணிகளை அமைச்சர் நேரில் ஆய்வு செய்தார். சாத்தனூர் அணை முன்கூட்டியே திறக்கப்பட்டதால் பெரும் உயிரிழப்புகள் தடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அனைத்து பகுதிகளிலும் நிவாரணப் பணிகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் எதிர்க்கட்சிகள் குறை கூறுவதற்கு முன்பாக கடந்த கால சம்பவங்களை நினைத்து பார்க்க வேண்டும் என தெரிவித்தார். தனியார் மருத்துவமனைக்கு நிகராக தமிழகத்தில் முப்பது அரசு மருத்துவமனைகள் தரம் உயர்த்தப்பட்டிருப்பதாக மாநில அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை கிண்டியில் உள்ள டாக்டர் எம் ஜி ஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த டிஜிட்டல் டென்டிஸ்டர் என்ற கருத்தரங்கில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாநிலம் முழுவதும் நேற்று நடத்தப்பட்ட மருத்துவ முகாம்களில் மட்டும் முப்பத்தோராயிரத்திற்கும் மேற்பட்டோர் பயன்பெற்றிருப்பதாக கூறினார். ஃபெஞ்சல் புயலையொட்டி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மருத்துவ முகாம்களில் அறுபத்தோராயிரம் பேர் பயனடைந்திருப்பதாக குறிப்பிட்டார்.